பெங்களூரு தமிழ்ச்சங்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நாம் சோழர்கள் கர்நாடக நிர்வாகிகள் பதவி ஏற்பது சர்வதேச தமிழ் மாநாடு குறித்த அறிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் அவ்வமைப்பின் சர்வதேச தலைவர் சத்குரு ஜெயபிரகாஷ் குருஜி, மாநில தலைவர் பைப்பனஹள்ளி டாக்டர் டி ரமேஷ், சர்வதேச பொதுச் செயலாளர் பிரகாஷ் பழனி, மாநில செயலாளர் விநாயக், தமிழ்ச்சங்கத்தின் முன்னாள் தலைவர் வி கோ தாமோதரன், முன்னாள் செயலாளர் வா ஸ்ரீதரன், நிர்வாகி கோபிநாத் உள்பட காங்கிரஸ், பாஜக, அதிமுக, திமுக, தமிழ் ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு பேசிய பைப்பனஹள்ளி ரமேஷ், கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி எனது தலைமையில் விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற திருவள்ளுவர் தின விழாவை வெற்றி பெறச் செய்த அனைவருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு சிலர் நிதி அளித்தவர்களும் முக்கிய காரணம். அதில் குறிப்பாக சிவாஜிநகர் எம்எல்ஏ ரிஸ்வான் அர்ஷத், சாம்ராஜ்பேட்டை விநாயக், பிரகாஷ் பழனி உள்ளிட்டோர் காரணம். எம்ஜி சாலை உதயா டிவி நிலையம் அருகே உள்ள மதர் டெக்லா ஆடிட்டோரியத்தில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை நான்கு மணியளவில் நாம் சோழர்கள் அமைப்பின் நிர்வாகிகள் பதவி ஏற்பு, தமிழர்களை ஒன்றிணைக்கும் சர்வதேச தமிழ் மாநாடு நடைபெறுகிறது. இதில் தமிழர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றார்.
நாம் சோழர்கள் அமைப்பின் தேசிய தலைவரான சத்குரு ஜெயபிரகாஷ் குருஜி அவர்களுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியில் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் தமிழ் சங்கத்தின் முன்னாள் தலைவரான தாமோதரன் அவர்கள், அதே நேரத்தில் முன்னாள் செயலாளர், தமிழ் சங்கத்தின் செயலாளரான ஸ்ரீதர் அவர்கள் வருகிறார், அவர்களுக்கும் வரவேற்கிறேன். மற்றும் விஸ்வகவி திருவள்ளுவர் மற்றும் நாம் நாம் சோழர்களின் பொதுச் செயலாளரான விநாயகர் அவர்கள் இருக்கிறார், அவர்களுக்கும் வரவேற்கிறேன். ஆல் இந்தியா ஹியூமன் ரைட்ஸ் தலைவரான வேலு பிரபாகர் வருகிறார், அவருக்கும் சண்முகம் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, ஐயா முன்னாள் தலைவர், பிளாக் தலைவரான வெங்கடேஷ் அவர்களே, செந்தில் அவர்களே, சுந்தரேசன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, ஸ்ரீனிவாஸ் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, ஸ்ரீனிவாஸ் அவர்களே, ராஜ் அவர்களே, வெங்கடேஷ் சொல்லியாச்சு, பாஸ்கர் அவர்களே, வந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். முதல்ல ஜனவரி பதினஞ்சாம் தேதி நடைபெற்ற திருவள்ளுவர் தின விழாவை மிக சிறப்பாக அமைந்தது. அதுக்கு எல்லாருக்கும், ஏன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த ப்ரோக்ராம் நிகழ்ச்சி நடத்துறதுனால வந்துதான் கூட வெங்கடேஷ் சார் அக்கா சொல்லியிருந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோனில் சொன்னாங்க, பார்த்தவங்களும் அதே தான் சொன்னாங்க. இன்னைக்கு வந்தது இம்மீடியட்டாக சொல்லுவாங்க, வேறு ஸோ எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்கும் கூட நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா யாரும் எந்த ப்ரோக்ராமும் கூட ஒருத்தராக பண்ண முடியாது, ஒருத்தராக பண்ணுறது சாத்தியமே இல்லை. எல்லாரும் ஒன்றா சேரும்போது அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக வருது, எல்லாரும் கூட சப்போர்ட் பண்ணிட்டோம். அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த டைமில் ஸ்பெஷலாக நம்ம குருஜி கூட ரொம்ப இன்வால்வ் ஆகி சப்போர்ட்டாக பண்ணாங்க. அது கூட நம்மளுக்கு முதல்ல இந்த ஒரு தொகுதியுடைய எம்எல்ஏ ரிஸ்வான் அர்ஷத் அவர்களும் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த தொகுதி எம்எல்ஏ ஆன ரிஸ்வான் அர்ஷத் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் இந்த ப்ரோக்ராமுக்கு ரொம்ப நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தனாக இருந்து நம்மளுக்கு நம்ம விநாயகம் இந்த வாட்டி ரொம்ப பெரிய தொகையாக ஒரு லட்சம் ரூபாய் வந்து இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். பிரகாஷ் பள்ளி நானும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். அவர் டைரெக்டாக அந்த யார் அதை கூப்பிட்டு நம்ம கான்டாக்ட் கொடுத்தோம், அவருக்கே அவர் டைரெக்டாக கொடுத்தாரு. ஸோ அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அவரு கூட நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். எக்ஸ் கார்பரேட்டர் உதயகுமார் உதய் அவர் கூட முப்பதாயிரம் ரூபாய் இந்த ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காரு. அவரு கூட இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். டாக்டர் எம்ஜிஆர் பாரத் ரத்னா எம்ஜிஆர் உடைய ப்ரோக்ராம் கையில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அவரு கூட இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முன்னாள் மேயர் சம்பத் குணசேகர் ஒரு கையில் அவரே ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கொடுத்துருக்காங்க. நான் ப்ரோக்ராம் இருந்தேன், திருவள்ளூர் ஸ்டேஷனுக்கே கொடுத்துட்டு போனாங்க. அவரு கூட இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.
ரிலேஷன் தான் அவர், இதே காக்ஸ்டோனில் இருக்கிறாரு. அவரும் காஞ்சிபுரம் போகிறாரு. இல்லைன்னா வந்து எல்லா ப்ரோக்ராமும் அட்டன் பண்ணுவார். அவர் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அதே நேரத்தில் என் ஃப்ரெண்டு கேபிசிசி ஜெனரல் செக்ரட்டரி இருக்கிறார் பால பாலகிருஷ்ணான்ட்டு, அவரு இந்த வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு அவர் ஒரு டென் தௌசண்ட் கொடுத்தாரு. அவரு கூட இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றியை தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் நம்ம ஸ்ரீனிவாஸ் அந்த டிசைனும் அவரே பண்ணார், அந்த பேக்ட்ராப்பும் கொண்டு வந்தார், அதுக்கு காசு ஐநூறு அஞ்சாயிரம் ரூபாய் அதையும் அவரே கொடுத்துட்டாரு. ஸோ அவரு கூட நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஜாவிட்டு ஒருத்தர் சேலம் வந்து என் ஆஃபீஸ் தேடி வர்றாங்க. ஒரு கவரில் ஃபைவ் தௌசண்ட் போட்டு என்னது என்கிட்ட கொடுத்தாரு. நம்ம பாஸ்கர் அவரும் ஒரு four thousand five hundred rupees அவரும் கொடுத்துட்டு அந்த பேனர் கொடுத்தாரு. அவருக்கு கூட இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் போச்சுன்னா ஸோ ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் தமிழர்களை ஒற்றுமையாக சேர்க்கறதுக்கோசரம் நன்றி. ஓகே, இந்த சந்தர்ப்பத்தில் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரியால்டோ ஹோட்டலில் கூட மீட்டிங் வச்சு இனாகிரேட் பண்ணோம். மீட்டிங்க்கு நிறைய பேர் வந்திருந்தோம். குருஜி சொன்னார், இந்த மாதிரி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஒரு தமிழ் கான்ஃபரன்ஸு, அப்புறம் கர்நாடகா, அதாவது எம்ஜி ரோடு கிட்ட இருக்கிற மதர் பேட்டில் ஆடிட்டோரியம், இந்த ஒரு ஆடிட்டோரியம் மேலே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி இன்டர்நேஷ்னல் தமிழ் கான்ஃபரன்ஸ் மற்றும் கர்நாடகா மாநில அமைப்பின் ஆஃபீஸ் பேரர்ஸ் பதவி பிரமாணம். ஸோ இந்த ப்ரோக்ராம் பிப்ரவரி பதினஞ்சு சாயந்தரம் நாலு மணிக்கு. தயவுசெய்து யாரையும் போகிறது, அதுக்கு பாஸ் கூட இங்கே இங்கே கொடுக்குற மாதிரி பாஸ் கலெக்ட் பண்ணிக்கணும். யார் யார் வரீங்களோ நல்லா பாஸ் கலெக்ட் பண்ணிக்கணும். இது வந்து
நான் ஏற்கனவே இது சொன்ன விஷயம் தான். இதுல வந்து பேர் மட்டும்தான் சோழர்கள். ஆனாக்கா சோழர்களாகட்டும், பாண்டியர்களாகட்டும், சேலர்களாகட்டும், எல்லா தமிழ் மன்னர்களுக்காகத்தான் இந்த நாம் சோழர்கள் என்ற அமைப்பு. இப்போ நம்ம நாம் சோழர்கள் பண்ணிருக்கோம்னு சொல்லி இப்போ அடுத்து யாருன்னா பாண்டியர்கள் பண்றதுமான எல்லாமே இது எல்லா தமிழர்களுக்காகத்தான், இந்த ஒரு தமிழர்கள் தமிழ் மன்னர்களுக்காகத்தான் இந்த நம்ம நாம் சோழர்கள் என்று நம்ம அமைப்பு பண்ணிருக்கோம். இது வந்து இப்போ எல்லா நாடுகள்லயும் இந்த நம்ம நாம் சோழர்களை வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்தியால எல்லா மாநிலத்திலையும் இந்த நாம் சோழர்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் தமிழ்நாட்டுல கூட ஆரம்பிச்சில்ல, ஃபர்ஸ்ட் கர்நாடகால தான் இந்த நாம் சோழர்களை வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
இது வந்து முக்கியமா என்னன்னாக்கா நாம் சோழர்கள்னாக்கா நாம் தமிழர்கள், அதுதான் இதனுடைய அர்த்தம். நாம் தமிழர்கள்ன்றதுக்காகத்தான் இந்த நாம் சோழர்கள்ன்ட்டு நம்ம பேரை வச்சிருக்கோம். இதுல வந்து எல்லா தமிழர்களும் ஒற்றுமையா ஒரு இடத்துல வந்து நிக்கணும்ன்றதுக்காகத்தான் மெயின். ஏன்னாக்கா இவ்வளவு வருஷம் யாரே ஒரு பெங்களூர்ல எதனா ஒரு தமிழ் அமைப்பு தமிழுக்காக எதனா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாக்கா நம்ம தமிழர்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஏய் அந்த ப்ரோக்ராமுக்கு நீ போவாதே, இந்த ப்ரோக்ராமுக்கு நீ போவாதே, அவர் சரியில்லை இவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாக்கா தமிழர்கள் யாரே பண்ணாலும் அது யாரே யாருக்கிட்டும் அந்த தமிழ் ப்ரோக்ராமுக்கு நாம போகணும், அந்த தமிழ் நிகழ்ச்சிக்கு நாம போகணும். அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் நம்ம தமிழர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம். அவரு அவர் நடத்துறவரு அவர் சரியில்லை இவர் சரியில்லை நம்ம யாரும் போகலனாக்கா கட்சியில அது அவமானம் ஆ- ஆகுறது வந்து நம்மளுடைய தமிழ் சமுதாயத்துக்கு தான். இப்ப வெளியே யாரோ தெலுங்கு பேசுறவங்களோ கன்னடா பேசுறவங்களோ பார்த்தாக்கா என்னப்பா இவங்க தமிழுக்கார இவங்க வந்து இங்க இங்க வந்து இங்க ஒரு நிகழ்ச்சி பண்ணிக்கிறாங்க, ஆனா தமிழர்கள் யாரும் வந்தே இல்லை அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா நாம வந்து இப்ப அந்த காலத்துல எப்படி இந்த பாண்டியர்கள் சோழர்கள் எப்படி அவங்களே ஒருத்தர் மேல ஒருத்தர் சண்டை போட்டு எப்படி கட்சியில யாருமே இல்லாத மாதிரி ஆனாங்களோ அந்த மாதிரி தமிழர்கள் எல்லாரும் நம்ம ஒருத்தர் மேல ஒருத்தர் காலை பிடிச்சி ஒருத்தர் காலை இஸ்து இஸ்து கட்சியில யாருமே நிக்க போறது இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலத்தை கண்டிப்பா வருது. ஏன்னாக்கா இப்போ உலகத்துல எல்லா மன்னர்களுக்கும் அவங்க வாழ்ந்த அந்த கோட்டைகளாகட்டும் அந்த பேலஸ் இதெல்லாமே இருக்கும். ஆனாக்கா நம்மளுடைய சோழர்களாகட்டும் பாண்டியர்களாகட்டும் எங்கேயுமே இல்லை. அவங்க இருந்தாங்களான்ற ஒரு அடையாளம் கூட எங்கேயுமே இல்லை. ஏன் இல்லைனாக்கா சோழர்கள் என்ன பண்ணாங்கனாக்கா பாண்டியர்களுடைய எதுவுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே சோழர்கள் அழிச்சிட்டாங்க. அதே மாதிரி சோழர்களுடைய ராஜ்யத்தை எல்லாமே பாண்டியர்கள் அழிச்சாங்க. அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க கட்டின கோயிலுங்க அந்த சிவன் கோயிலுங்க தவிர எல்லாமே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சிட்டாங்க. இப்ப கட்சியில இப்ப நாம நாம தமிழர்களோ நம்ம தமிழ் மன்னர்கள் வந்து காட்டுறதுக்கு அடையாளம் எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டுல போய் நாம பாண்டியர்களாகட்டும் சோழர்களாகட்டும் அவங்களுடைய சமாதி, இப்ப சமாதி பள்ளிப்படைன்ட்டு என்ன சொல்றாங்களோ சமாதி, அந்த சமாதி இடத்த நம்ம தேடி இருக்கோம். ஏன்னாக்கா உலகத்தையே ஆண்ட ஒரு மன்னர் நம்ம சோழர்கள். சோழர்களுடைய சமாதியை வந்து இன்னைக்கு நம்ம தேடணும். அந்த ஒரு கதை ஏன் ஆயிருக்குனாக்கா இதே நம்ம தமிழர்கள் உள்ள இருக்கிற இந்த சண்டைக்காகத்தான் அதெல்லாம் ஆயிருக்கிறது. எல்லாரும் ஒன்னா ஒற்றுமையா இருக்கணும்ன்றதுக்காகத்தான் இந்த நாம் சோழர்கள். முக்கியமா இது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் முக்கியமா, இது வெளி மாநிலத்துல இருக்கிறவங்க வெளிநாட்டுல இருக்கிற தமிழர்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு இது.
இப்போ இந்த பெங்களூர்ல வந்து வர பதினஞ்சாம் தேதி நம்ம என்ன நடத்துறோமோ இந்த நாம் சோழர்கள் உடைய அமைப்பு, அந்த கர்நாடகா மாநில குழுவுடைய பதவி ஏற்கிற விழா, அப்புறம் உலக தமிழர்களுடைய மாநாடு என்ன பண்ண போறோமோ, இதுல வந்து முக்கியமா என்னக்கா உலகத்திலேயே மன்னர்களை ராஜாங்களை வந்து வர்த்தகம், பிசினஸ், வர்த்தகத்தை வந்து இந்தியால இருந்து வெளியே கொண்டு போன மன்னர்கள் யாருன்னா நம்ம சோழர்கள் தான். சோழர்கள் தான் அந்த காலத்திலேயே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இதெல்லாம் பண்ணியிருந்து நம்ம சோழர்கள் தான். அந்த சோழர்கள் பேர்ல நம்ம பண்றப்பட்டு அவங்க சோழர்கள் பண்ண அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த விஷயத்தை கூட நம்மளுடைய இந்த ஒரு பதினஞ்சாம் தேதி நடக்கிற அந்த ப்ரோக்ராம்ல வந்து வருவாங்க. அதுல வந்து முக்கியமா ஆப்பிரிக்கா நாடுகள்ல இருக்கிற தான்சேனியா என்ற ஒரு கண்ட்ரில இருந்து ஒருத்தர் வராங்க. அவங்க வந்து ஆப்பிரிக்கா நாட்டுல இங்கிருந்து நம்ம என்ன எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாம், இல்லை என்ன அங்க வர்த்தகம் பண்ணலாம், அந்த விஷயத்தெல்லாம் வந்து அந்த நம்மளுடைய நிகழ்ச்சியில அந்த தான்சேனியா நாட்டுல இருந்து வரவங்க வந்து சொல்ல போறாங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்கா ஆகட்டும், மலேசியா ஆகட்டும், கம்போடியா ஆகட்டும், இந்த நாடுகள்ல இருந்தெல்லாம் தமிழர்கள் வராங்க. அவங்களுடைய நாட்டுல நம்ம என்ன பிசினஸ் பண்ணலாம், இங்க என்ன எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாம் போற விஷயங்கள் கூட அந்த ஒரு உலக தமிழ் மாட்டுல மாநாட்டுல நடக்கும். ஏன்னாக்கா நம்ம அந்த நிகழ்ச்சிக்கு வந்தோம், கேட்டோம், போனோம்ன்றது அது இல்லாத ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அந்த விஷயம் கண்டிப்பா தமிழர்களுக்கு தேவை. ஏன்னாக்கா இப்ப நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்ணோம்னாக்கா அந்த நிகழ்ச்சிக்கு வந்து முக்கியமா ஃபைனான்ஸ் தேவை. இப்போ ஒரு நிகழ்ச்சி பண்றதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், ஏன்னாக்கா நம்ம ஃபைனான்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம இப்போ எடுக்கணும் இந்த ஒரு நிகழ்ச்சியெல்லாம் பண்ணோம்னாக்கா. அதே தமிழர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு பிஸ்னஸ்ல ஆகட்டும் ஃபைனான்சியலி நல்லா இருந்தாக்கா இந்த மாதிரி ஆயிரம் ப்ரோக்ராமும் நம்ம பண்ணலாம் பெங்களூர்ல. அதுக்காகத்தான் இந்த உலக தமிழர்களை நிறைய பேரை நம்ம பிஸ்னஸ் மேனுங்களை கூட நிறைய பேர் கூப்பிட்டுருக்கோம்.